அன்பு தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வரும் மே 18 முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல். உலக போரியல் வரலாற்றில் எந்த நாட்டு விடுதலை போராட்ட தலைவர்களாலும் ஒப்பிட்டு பார்க்க முடியாத மாபெரும் வீரம் செறிந்த விடுதலை போராட்டத்தை நடத்திய எமது தமிழீழ தேசிய தலைவர் தலைமையிலான விடுதலை புலிகளின் வீரம் செறிந்த விடுதலை போராட்டம் ஏன் அந்த மண்ணில் தொடங்கப்பட்டது, எதற்காக உலக வல்லரசு ஆதிக்க நாடுகள் துணையோடு அந்த போராட்டம் மௌனிக்கப்பட்டது என்பதை என் உலகத் தமிழினம் அறியும். எமது தமிழீழ தேசிய தலைவர் நடத்திய அந்த மாபெரும் விடுதலை போராட்டத்திற்கு பல லட்சக்கணக்கான மக்கள் தோளோடு தோள் நின்று துணை நின்று தங்கள் உயிரை அந்த மண்ணில் ஆகுதியாக ஆக்கி கொண்டார்கள். ஒவ்வொரு தமிழீழ மண்ணிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு பெண்ணோ அல்லது ஒரு ஆண்மகனையோ அந்த விடுதலை போராட்டத்திற்கு அந்த தாய்மண் தானாகவே முன்வந்து அந்த போராட்ட களத்தில் தன்னை இணைத்து கொள்ள செய்தது. அந்த வீரம் செறிந்த எமது விடுதலை போராட்டம் 2009 முள்ளிவாய்க்கால் மே 18 அன்றோடு முடிவு பெற்றதாக உலகம் நினைத்து கொண்டிருக்கிறது. இல்லை, இன்றைய எமது தமிழீழ உறவுகள் இந்த உலகத்தின் பூமி பந்தில் எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் அதே வேட்கையுடன் அதே லட்சிய கனவுடன் தாயக கனவை சுமப்பதற்காக தங்கள் தங்க மேனிகளை ஆகுதி ஆக்கி கொண்ட அந்த மாவீரர்களின் கல்லறையில் மீது நின்று சத்தியம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகம் என்றைக்காவது ஒரு நாள் எமது தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் தலைமையில் நடந்திய அந்த மாபெரும் விடுதலை போராட்டத்தின் தியாகத்தையும் அர்ப்பணிப்பையும் இந்த உலகம் வியந்து பாராட்டி போற்றி ஏற்றுக்கொள்கின்ற நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை எங்கள் நாளைய தலைமுறையில் நெஞ்சங்களில் விதைப்பதற்காக தமிழக வாழ்வுரிமை கட்சி தாய்மண் தமிழ்நாட்டிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை நாங்கள் பல்லாயிரக்கணக்கான எமது உறவுகளை அழைத்து அவர்கள் கைகளிலே மெழுகுவர்த்தி ஏந்தி தியாக தீபத்துங்களுக்கு நாங்கள் வீரவணக்கம் செலுத்துகிறோம். இது நாங்கள் ஒன்று கூடி அழுது புலம்பி போவதற்கு ஒப்பாரி வைத்துவிட்டு களைவதற்கான கூட்டம் அல்ல. எங்கள் அடுத்தடுத்த தலைமுறை எங்கள் கண்முன்னே அழிக்கப்பட்ட எம் இனத்திற்கு நீதி கோருவதற்கு வீதிக்கு வர வேண்டும் என்கிற உயர்ந்த கருத்தை தங்கள் நெஞ்சங்களில் ஏந்தி செல்வதற்காக நாங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே இருக்கின்ற செஞ்சி கோட்டையின் பகுதி அருகே தமிழக வாழ்வுரிமை கட்சி வருகின்ற மே 18 சரியா 4 மணிக்கு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வை நடத்துகிறோம். தமிழ்நாட்டிலிருந்தும் உலக தமிழர்களும் பத்திரிகை, ஊடக, சமூக வலைதளங்கள் வாயிலாக இதை பார்ப்பதற்கு உங்கள் வாய்ப்பு இருக்கும். ஆனால் உங்கள் ஒவ்வொரு இல்லங்களிலும் வாய்ப்பு இருப்பவர்கள் தங்கள் இல்லங்களில் இந்த தியாகங்களை போற்றி வணங்கி நாளைய நம்முடைய தலைமுறை கைகளில் தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கான லட்சிய கனவுகளை கையளிப்பதற்காக இந்த நிகழ்வை நாம் முன்னெடுக்க வேண்டும். இந்த நிகழ்வுக்கு வராத தமிழக வாழ்வுரிமை கட்சியின் உறவுகளாக இருந்தாலும் தமிழனாக பிறந்து இந்த பூமி பந்தில் வாழ்கின்ற ஒவ்வொரு மான தமிழ் பிள்ளைகளும் அந்த மாவீரர் திலகங்களுக்கு நாம் வீரவணக்கம் செலுத்த வேண்டும். எப்படி மாவீரர் தின அனத்தன்று உலக தமிழர்கள் உலகத்தில் வாழ்கின்ற அத்தனை நாடுகளிலும் அந்த மாவீரர் திலகங்களுக்காக நாம் இந்த தீபத்தை ஏற்றி அந்த வீரம் செறிந்த விடுதலை போராட்ட வீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகிறோமோ, அதுபோன்று புலி சீருடை அணியாத எமது ஈழத்து உறவுகள் அந்த புலி வீரனுக்கு தோள் கொடுத்து துணை நின்று உதவி புரிந்து அந்த மாபெரும் விடுதலை போராட்டம் உலகத்தின் மிகச்சிறந்த ஒரு விடுதலை போராட்டமாக போரியல் வல்லுநர்களால் வர்ணிக்கப்படுகிற இந்த மகத்தான போராட்டத்திற்கு அந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பமும் புலியாய் நின்ற வரலாறை நாம் அறிவோம். அங்கு தமிழர் வேறல்ல, புலிகள் வேறல்ல, நாங்கள் அனைவரும் புலிகளே என்கிற நிலையில் அந்த தமிழீழ மண் அந்த தமிழீழ விடுதலை போராட்டத்தை ஆதரித்து நின்றது. அதற்காகத்தான் உலகத்தால் தடை செய்யப்பட்ட கொத்து குண்டுகளையும் பாஸ்பரஸ் குண்டுகளையும் ஏவுகணைகளையும் பீரங்கிகளையும் கொண்டு வந்து எம் இனத்தை பாதுகாக்கப்பட்ட பகுதி என்று செஞ்சிலுவை சங்கமும் உலக ஐநா மன்றம் இருக்கின்ற போதே சிங்கள பேரினவாத அரசு கொத்து கொத்தாய் எம் மக்களை கொன்று ஒழித்தான். ஒரே நாளில் 50,000 பொதுமக்களை ஒரே இடத்தில் கொன்ற கொடூரம் வேறு எங்கும் நடைபெறவில்லை. எமது உறவுகள் அந்த மண்ணில் தண்ணீர் இல்லாமல், உணவில்லாமல், உடையில்லாமல், உறங்க இடமில்லாமல், முதுகில் காயம், இதயத்தில் காயம், மூளை சிதறி, வயிறு சிதறி, குடல் சிதறி, மார்புகள் சிதறி பெற்று வளர்த்து ஆளாக்கிய தாயின் மார்பில் பால் குடித்த எங்கள் இளம் பிஞ்சுகள் செத்து மடிந்த கோரை காட்சிகளை இங்கிலாந்தைச் சேர்ந்த சேனல் 4 வெளியிட்டதை நாம் அறிவோம். அங்கு நடந்த ஒவ்வொரு அவலத்தையும் எமது கவிப்பெருமக்கள் அந்த மண்ணில் இருந்து கடைசியாக என் தாய் தமிழ்நாட்டிற்கு வேண்டுகோள் வைத்து விடுக்கப்பட்ட வரிகள் எங்கள் மனங்களில் இன்னும் ஆறாத ரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இவற்றுக்கெல்லாம் என்றைக்காவது ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்கிற உணர்வோடு இன்றளவும் உலகம் முழுவதும் வாழ்கின்ற எமது ஈழ உறவுகள் ஜனநாயக மாண்புகளோடு, ஜனநாயகம் பேசுகின்ற அந்த நாட்டின் அதிபர்களோடு, பிரதமர்களோடு தங்கள் முறையீட்டு மணல்களை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். மாவீரன் முத்துக்குமாரில் தொடங்கி 20க்கும் மேற்பட்ட எமது தொப்புள்குடி உறவுகள் ஈழ இனப்படுகொலையை உலக அரங்கே தடுத்து நிறுத்தி, ஐநா அறமன்றமே தடுத்து நிறுத்தி, இந்திய அரசே போரை நிறுத்து என்று பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தங்கள் தேக்கு மர உடல்களை தீக்கரை ஆக்கி மடிந்து போனார்கள், மாண்டு போனார்கள். புலிகள் எங்கள் பிள்ளைகள், அவர்களை விட்டு நாங்கள் பிரிய மாட்டோம், அவர்கள் இருக்கிற இடத்திலே தான் நாங்கள் இருப்போம் என்று உறுதியாகி நின்ற எமது மக்களை சிங்கள பௌத்த பேரினவாத அரசு மிக அநியாயமான முறையில், அக்கிரமமான முறையில் கொன்று குவித்தது. இன்றுக்கும் இலங்கை தீவில் எங்கெல்லாம் கட்டிடங்கள் கட்டுவதற்கு, அரசனுடைய திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு பள்ளங்கள், குழிகள், வாய்க்கால்கள் வெட்டப்படுகிறதோ அங்கெல்லாம் என் ஈழ உறவுகளின் எலும்புக்கூடுகள் ஆயிரக்கணக்கில் நூற்றுக்கணக்கில் கண்டெடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த அளவுக்கு உலகத்தின் கண்களில் மண்ணை தூவி ஒரு மாபெரும் இனப்படுகொலை செய்திட்ட சிங்கள பௌத்த இராணுவ வெறிபிடித்த அந்த அரச பயங்கரவாத கும்பலுக்கு இதுவரையிலும் சர்வதேச நீதி விசாரணை கிடைக்கப்பெறவே இல்லை. இன்னும் எத்தனை ஆண்டுகள், 16 ஆண்டுகளை கடந்த போதும் எமது மக்களுக்கு இன்னும் ஒரு சரியான நீதியான ஒரு தீர்வு கிடைக்கப்படவில்லை. இன்னும் தமிழீழ மண்ணில் எமது காணிகள் பறிக்கப்படுவதும், எமது வீடுகள் இடித்து தரமட்டமாக்கப்படுவதும், எங்கள் தமிழ் கோவில்கள், பள்ளிவாசல்கள், மசூதிகள், எங்கள் கிறிஸ்துவ ஆலயங்கள் இடித்து தரமக்க மாற்றப்பட்டு இன்றைக்கு முற்றுமுதலுமாக புத்த விகார்கள் அமைக்கப்பட்டு வருகின்ற காட்சிகளை நாம் ஒவ்வொரு நாளும் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இன அழிப்பிலிருந்து இன்னும் எமது தமிழீழ உறவுகள் மீண்டு வரவில்லை என்பதை நாம் அறிவோம். இன்னும் அந்த மண்ணில் எமது போராளிகளும் தளபதிமார்களும் அவர்கள் குடும்பத்தாரும் வறுமையில் வாடுகின்ற வறிய நிலையைக் கண்டு எங்கள் கண்களில் நீர் சொரிகிறது. ஆனால் என்றைக்காவது இந்த உலக சமூகம் எம் தமிழீழ தேசிய தலைவன் தலைமையில் போராடிய விடுதலை புலிகளையும் அங்கீகரித்து, அந்த விடுதலை போராட்டத்தையும் அங்கீகரித்து நிச்சயம் ஒரு தனித்தமிழ் ஈழ அரசை உருவாக்கி தரும் என்கிற மாறா நம்பிக்கையுடன் எமது போராளிகளும் பொதுமக்களும் இன்னும் அந்த களத்தில் நின்று ஜனநாயக வழியில் நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். உலகத்தின் பல்வேறு நாடுகளில் எமது ஈழத்து உறவுகள் அந்தந்த நாட்டின் கதவுகளை, ஜனநாயக கதவுகளை தட்டி நீதி கேட்ட வண்ணம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக தமிழ்நாட்டில் இதுபோன்ற நிகழ்வுகளை நாங்கள் நடத்துவது என்பது நாங்கள் எம் இனத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதி கோருவதற்காகவும், உள்ளங்கரையில் தமிழனுக்கென்று ஒரு நாடை உருவாக்கி தருவதற்கான அத்தனை ஜனநாயக வழிகளையும் கடைபிடித்து முன்னேறி செல்வதற்குமான ஒரு உறுதியை எடுத்துக்கொள்கின்ற ஒரு நாளாகத்தான் இந்த நாளை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். நாங்கள் கூடி ஒன்று கூடி கண்ணீர் விட்டு கலந்து செல்வதற்கு அல்ல. உலக அரங்கில் எப்படி நாடுகள் உருவாக்கப்பட்டது என்பதை நாம் அறிவோம். பொது வாக்கெடுப்பின் மூலமாக தெற்கு சூடான், கிழக்கு தைமூர் உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் உருவாகியிருக்கிறது. ஆனால் உலகத்தில் வாழ்கின்ற சுமார் 12 கோடி தமிழ் மக்களுக்கு என்று ஒரு நாடுகள் இல்லை. எம் ஈழ சகோதரர்கள் பட்ட துன்பங்கள், துயரங்கள் சொல்லி மாளாதவை. இன்றளவும் எமது ஈழத்து உறவுகள் அந்த மண்ணில் எவ்வளவு மோசமாக நடத்தப்படுகிறார்கள், இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை உலகத் தமிழினம் நன்கு அறியும். ஆக எமது தமிழீழ உறவுகளுக்கு நாங்கள் இருக்கிறோம், உங்கள் தாய்மண் தமிழர் நிலம் தமிழ்நாடு இருக்கிறது என்கிற உணர்வு எழுச்சி அவர்களுக்கு தருவதற்கும், நிச்சயமாக ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு பொது வாக்கெடுப்பின் ஊடாக ஒரு தனித்தமிழ் ஈழ அரசை உருவாக்கி தருவதற்கான காலமும் அதற்கான சூழலையும் உருவாக்கி தருவதற்காக கடமையாற்றுவோம். ஆதலால் இந்த நாளில் உங்கள் இல்லங்களில் இருந்தும் பல உறவுகள் அந்தந்த நாடுகளிலும் இருந்தும் எமது விடுதலை போராட்டத்திற்கு முகம் கொடுத்து நின்ற எமது அப்பாவி பொதுமக்களை கொன்று குவித்த சிங்கள பௌத்த பேரினவாத அரசுக்கு நிச்சயமாக ஒரு எச்சரிக்கையை நாம் விடுக்கின்ற வகையிலும் பல்லாயிரக்கணக்கில் ஒன்று திரண்டு இந்த நிகழ்வை நாம் நம் நெஞ்சில் ஏந்தி செல்வோம். அதற்காக தமிழக வாழ்வுரிமை கட்சி எடுக்கிற இந்த முன்னெடுப்பு தான் மே 18 முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தமிழ்நாட்டில் இருக்கின்ற விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே நடைபெறுகிறது. தமிழக வாழ்வுரிமை கட்சியின் அனைத்து உறவுகளும் குறித்த நேரத்தில் சரியாக 4 மணிக்கு செஞ்சி கோட்டையை நோக்கி வாருங்கள் என்று அன்பான வேண்டுகோள் வைத்து உங்கள்